ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, சும்மா சும்மா கொல்லைக்கு போகிறோமே, வெறும் கொல்லையை பார்த்துட்டு வரோமே, சரி ஏதாவது ஊனி போடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போய் சந்தையில் போய் தக்காளி கன்று, கத்திரி கன்று, மொளா கன்றுலாம் வாங்கிட்டு வந்து ஊன்றேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணி நான் முன்னாடியே வச்சுருந்தேன். அந்த விதைகளையும் ஊனி பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட்டு, பீட்ரூட்டு அதெல்லாம் முளைக்கவே இல்லை. ஆனால் தக்காளி கன்று, கத்திரி கன்று அது மாதிரி உள்ளதெல்லாம் அது முளைச்சிருக்கு. இது வந்து நம்ம வந்து கடல செடி போட்டப்பே வந்து நம்ம ஊனியிருக்கணும். அப்போ தான் செம்ம மழைலாம் அதில் அழுகி போய்டுன்னு சொல்லிட்டு தான் அப்போ ஊனல. சரி மருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊனுவோன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் ஊனணும். அப்பயும் வந்து நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா விதை கிடைக்கல, அதனால் ஊன முடியல. அதனால் இப்போ தான் போய் கரெக்டாக சந்தைக்கு போகிற நேரமும் வந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்து ஊனியிருக்கேன். பார்ப்போம் எப்போ வருது, எப்போ காய்க்குது, எப்போ வ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கொல்லையில் வீட்டில் இருந்தப்பெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கொல்லைக்கு கூப்பிடும், செத்த வாடி பில்லு பார்க்கும் தூக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம், தீ எடுத்துருவா. அப் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலப்பாக இருக்கும். சரி எப்போ பார்த்தாலும் நம்ம அம்மா இப்படியே நம்மளை வேலை விடுதேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நம்ம கொல்லை நமக்காக வேலை செய்கிறன்னதும் கஷ்டமே தெரியல. டெய்லியும் கொல்லைக்கு போகணும், என்ன பண்ணணும், உரம் போடணுமா, மருந்து அடிக்கணுமா, பில்லு இவ்வளோ வந்துச்சு, சரி போனாலும் ஒரு கல் கட்டு பில்லாகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே டெய்லியும் வந்து கொல்லையை பார்க்க வர வேண்டியதாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பில்லு பார்த்தோம் பார்த்தீங்களா, இடையில பில்லு பார்த்ததுக்கப்புறம் கொல்லை வந்து கொஞ்சம் நல்லா செடி வளர்ந்துருக்கு. வீட்டிலலாம் இருந்தால் செம்ம தூக்கம், மயக்கம், ஆளை சொக்கும். அந்த வந்து வெயில் அடிக்கிறதுல வெளில தலையை காட்ட முடியாது. ஆனால் கொல்லைக்கு வந்தால் அந்த மயக்கம் தூக்கம் எல்லாம் எங்கே போகுமே தெரியாது. சரி நம்ம கொல்லையில் நம்ம களை வெட்டாமல் வேறு யாருங்க களை வெட்டுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே டெய்லியும் களை வெட்டுறது, பில்லு பார்க்கறது, ஒரு கட்டு குச்சி தூக்கிட்டு போகிறது, அதே மாதிரி ஏதாவது ஒரு பொழப்பு பார்க்க வேண்டியதாக இருக்குது. நல்லா தான் இருக்குது இந்த லைஃப்பும். பாம்பு பூச்சி இருக்குன்னு கூட தெரியாமல் எப்படி தட்டா முடிக்கிறானோன்னு பாருங்கள். அப்புறம் பெரிய பெரிய புல் பூண்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதை மட்டும் சரி அஞ்சாறு செடி அரிச்சிக்கிட்டு கையில் எடுத்துக்கிட்டு போயாச்சு. இவனோல பில்லு அரிடான்னு சொன்னால் இருக்கிற கடலக்குடியை பூரா இப்பயே அரிச்சு போட்டுருவானோலாட்ருக்கு. அப்படி தான் அரிச்சிக்கிட்டு இருக்கானுவோ. காற்று செம்ம காற்றுங்க, அவ்வளோ அழகாக அடிக்குது காற்று பாருங்கள். நிற்க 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 அவ்வளோ ஆசையாக இருக்குது. கொல்லையிலேயே படுத்துக்கலாம், தூங்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் வருது. பேசாமல் ஒரு வீடு கட்டினா கொல்லையிலேயே கட்டிக்கலாம் மாட்டிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இவங்க தான் பூஞ்செடி விவசாயம் பண்ணியிருக்காங்க. எப்படி காற்று பச்சை பசேர்னு செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கவே ஆசையாக இருக்குது. இப்போயே வந்து எங்கேருந்து தான் மயில் பெருகுச்சுனே இப்போ தெரியல. முன்னாடிலாம் வந்து இது மாதிரி மயில் இல்லை. கா இப்போ தான் பார்த்தீங்கன்னா செம்ம மயில் பெருகுச்சு. இப்போ கால் இந்த நெல் வந்து பெருகிறதுக்கு முன்னாடியே நான் மயில் வந்து கொல்லைக்குள்ளே நடவா ந வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நெல்லுலாம் வந்துருச்சுன்னா ஃபுல்லாக ஒன்று கூட வைக்க போகிறது லேட்டருக்கு. மயில் இந்த வருஷமும் நம்மளை நாசம் பண்ண போகுது. நான் நடவு தான் நட்டிருக்கணும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நடவு நடலை. ஏன்னா அதான் மயில் உருவுதேன்னு சொல்லிட்டு தான் நான் நடவு நடாமல் கடலையை போட்டு விட்டேன். கடலை பார்த்திங்கன்னா அது மழையில் அழுவிருச்சு. பாதி பயிர் பாதி பயிர் தான் முளைச்சி வந்திருக்கு. சரி ஏதோ அப்புறம் எண்ணெய்க்கு ஆகும்ல, அப்புறம் ஆட்டுக்கு கடலைக்குடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் இதேமாதிரி விவசாயம் பண்ணுறது பிடிக்கும், களை வெட்டுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா அவர் கொல்லையில் பில்லு அரிச்சிக்கிட்டு இருக்கார்.
வந்துதுடா. இதுல எட்டு எல்லாம் வந்துடா.
இந்த இயற்கையிலே இதில் நடந்து போகிறதே செம்ம அழகாக இருக்குது.
அது.
பாருங்கள், இதான் சின்ன பையன் களைக்கட்டை எங்கே மாட்டிக்கிட்டு எப்படி போகிறான் பாருங்கள். பக்கத்துக்கு இது வந்து பக்கத்து கொல்லை. அதில் வந்து பாருங்கள் வெங்காயம்லாம் நட்டிருக்காங்க. அதில் வெங்காயத்தை போய் அந்த தாளை வந்து உருவிக்கிட்டே போகிறான். பார்க்க பார்க்க காற்றடிக்க அடிக்க ஆசையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி யாருக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.